ஏன் இவ்வளவு வேகமா ஓடுறீங்க?
அதுவாங்க, மழை வர மாதிரி இருக்குங்க. நான் வேற சோளம் காய வச்சிருக்கேங்க.
நீங்க தனியா வாங்க அள்ளுறீங்க?
அட ஆமாங்க, அப்பா அம்மா ஒரு வேலையா வெளியே போயிருக்காங்க. போயிட்டு வரதுக்குள்ள மழை வந்தா ஃபுல்லா நனைஞ்சிருங்கங்க.
அச்சச்சோ.
செத்த அந்த மைக்க ஓரமா வச்சுட்டு என் கூட வந்து சோளம் குமிக்க ஹெல்ப் பண்ணுங்கங்க. சோளம் தண்ணி இல்லாத காயும் போது வராத மழை, கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணி காய வைக்கும் போது வருதுங்கங்க. என்னங்கங்க, எல்லாம் கஷ்டப்பட்டு சோளத்தை கொண்டு போய் குடோன்ல போட்டா அவங்க குடுக்கற காசு கஞ்சிக்கே மிஞ்சாதுங்க. இதாங்க விவசாயி நிலைமை. ஐயையோ, வானை இரைச்சல் போட்டுட்டு மழை வருதுங்க. சீக்கிரம் வாங்குங்க. சோளம் குமிச்சிட்டு படுதா போட்டு மூடணுங்கங்க. மைக்குக்காரரே, நீங்க அந்த மைக்க வச்சுட்டு வரதுக்குள்ள மழையே வந்துடும் போல. மழையோ வெயிலோ எதுவா இருந்தாலும் விவசாயி மட்டும்தான் முழுவதும் பாதிப்படைகிறான். ஸோ, இவ்ளோ கஷ்டப்படுற விவசாயிய ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. விவசாயத்தை மேம்படுத்துங்க.